வணக்கம். ஜோதிடத்தில் இந்த இரண்டாம் இடம் குடும்ப ஸ்தானத்தை சுற்றியுள்ள கிரகங்கள், அதாவது இது ரொம்ப முக்கியங்க. அதாவது ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திர பாவம், ஆண்கள் ஜாதகம்னா மனைவி ஸ்தானம், பெண்கள் ஜாதகம்னா கணவன் ஸ்தானம். அது திருமணம் வரைக்கும் தான் அந்த ஏழாம் பாவம். திருமணத்துக்கு பின் வாழ்கின்ற வாழ்க்கை நல்லா இருக்கா, இல்லற வாழ்க்கை சிறப்பு மிக்கதாக இருக்கா அப்படின்னா இரண்டாம் பாவம் குடும்பஸ்தானம். அந்த ஸ்தானத்துக்கு வாக்கு ஸ்தானம்னு பேர், வருவாய் ஸ்தானம்னு பேர் இருக்குது. இந்த மூன்று ஃபங்க்ஷன் இது செய்யும். இது family, total whole family members. நிறைய பேர் வந்து இன்றைக்கி திருமணமாக இருக்குது ஒரு பதட்டம் இருக்கும், இன்லாஸ் எப்படி இருப்பாங்க, அந்த பெரிய ஃபேமிலியாக இருந்ததுன்னா இன்னுமே வந்து பிபி ஏறிடும், அவங்களாம் எப்படி இருப்பாங்களோ, என்ன குணநலன்களில் இருப்பாங்களோ. அப்போது இந்த இரண்டாம் இடத்தை சுற்றி அப்படின்னா இரண்டாம் இடத்தில் சுபகிரகங்கள் குரு, சுக்கிரன், புதன், வளர்பிறை சந்திரன். அதே மாதிரி இரண்டாம் இடத்துக்கு வ குடும்பஸ்தானத்துக்கு குடும்பஸ்தானம், வருவாய்க்கு வருவாய் ஸ்தானம், மூன்றாம் இடத்துக்கும் சுப கிரகங்கள், அதற்கு பின்னாடி லக்னத்திலும் சுப கிரகங்கள் இருக்குது அப்படின்னா வாழ்க்கை நல்லாயிருக்கும், நல்ல அமைதியான சூழலில் அவங்களுடைய குடும்பம் அமைந்திருக்கும். இதே பாவகங்கள் சனி, ராகு, கேது, செவ்வாய், சூரியன்லாம் இருக்குது, தேய்பிறை சந்திரன்லாம் இருக்குன்னா ஒன்று நாம் சொல்கிற கருத்தை அவங்க தப்பாக புரிஞ்சுக்குவாங்க, இல்லை அவங்களுடைய கருத்து நம்மளுக்கு தப்பாக கன்வே ஆகும். இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.